படத்தில் விவேக்கு காதலியாக வலம் வரும் சொர்ணா மாதேவ் அன்றும் இன்றும். ஒரு பாட்டுக்கு மட்டும் வந்து போகும் ராகவா லாரன்ஸ் அன்றும் இன்றும். ஸ்ரீகாந்த் ஃப்ரெண்ட் அம்மாவாக வலம் வரும் சாந்தி வில்லியம் அன்றும் இன்றும். படத்தில் டிராஃபிக் போலீஸாக வலம் வரும் சம்பத் ராம் அன்றும் இன்றும். படத்தில் ஒரு பாட்டுக்கு மட்டும் ராகவா லாரன்ஸ் கூட ஆடும் மும்தாஜ் அன்றும் இன்றும். படத்தில் வில்லியாகவும் ஹீரோயினுக்கு அம்மாவாகவும் வலம் வரும் ரேகா அன்றும் இன்றும். கதாநாயகியை காதலிக்கும் ஜோ ஆகாஷ் அன்றும் இன்றும். கதாநாயகன் அம்மா கதாபாத்திரத்தில் ராதிகா அன்றும் இன்றும். கதாநாயகன் அப்பா கதாபாத்திரத்தில் ரகுவரன். இவர் 2008 அன்று மரணமடைந்தார். போலீஸ் இன்ஸ்பெக்டராக வலம் வரும் தேவன் அன்றும் இன்றும். படத்தில் கதாநாயகி கதாபாத்திரத்தில் பூமிகா சாவ்லா அன்றும் இன்றும். படத்தில் அமெரிக்க மாப்பிள்ளையாக வலம் வரும் விஜய் ஆதிராஜ் அன்றும் இன்றும். படத்தில் கதாநாயகன் கதாபாத்திரத்தில் ஸ்ரீகாந்த் அன்றும் இன்றும். படத்தில் காமெடி கதாபாத்திரத்தில் விவேக். இவர் 2021 அன்று மரணமடைந்தார்.